வணக்கம் மக்களை, நாம இந்த வீடியோல பார்க்க போறது எப்போதும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஃபுல்லாவே மல்மல் காட்டன் பத்திக் பிரிண்டட் சாரி. இந்த சாரி வந்து பர்டிகுலரா எங்க பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல தான் பண்ற சாரி. இது வந்து ராஜஸ்தான் சாரி கிடையாது, தமிழ்நாட்டுல ரெடி பண்ணி நமக்கு தராங்க. அதனாலதான் இந்த சின்ன குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, ட்ரெடிஷ்னலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த கிளாத் வந்து மல்மல் காட்டன், அதுல வந்து பிரிண்ட் பண்ணிருக்க பிரிண்ட் பேர் வந்து பத்திக் பிரிண்ட். ஓகேங்களா? இந்த பிரிண்ட் போகுமானா கண்டிப்பா போகாது. இது கிளாத்தோட மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால உங்களுக்கு தனியா கலண்டெல்லாம் வராது, மாவு பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு போகாது. ஓகேங்களா? இப்போ இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரி. அதனால ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே நீட்டா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வேணும் அப்படின்னா அதுல கொடுத்துருக்க பிராசோ பிளவுஸோ இல்ல கலம்காரி பிளவுஸோ நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்க வாங்கிதான் ஆகணுங்கிறது இங்க கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்கிக்கலாம். மற்றபடி சாரி மட்டும் போதும் அப்படின்னா இங்க சாரி மட்டுமே தாராளமா வாங்கிக்க முடியும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபது ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். ஷிப்பிங் சார்ஜ் கம்பல்சரி உண்டு. அதே மாதிரி நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் தான், சிஓடி கிடையாது. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பா கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சாரியை புக் பண்ணுவோம். இதுல கொடுத்துருக்க இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலர் தான், பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா நார்மலா இதுல இந்த சாரியில வந்து மேக்சிமம் டார்க் கலர் சாரி தான் அதிகமா வருது. அதுல கொடுத்துருக்க அந்த பிரிண்டிங் டிசைன் வந்து வேற வேற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு சாரிக்கும். அதே மாதிரி பார்டர் வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம கட்டிட்டு போற மாதிரி இருக்கும். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரி என்ன சாரி வேணும் அப்படிங்கிறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம அதோட கலெக்ஷனை சென்ட் பண்ணுவோம். அதுல நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல இந்த சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலா நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணலாமா நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா. முடிஞ்ச வரைக்கும் கையிலே வாஷ் பண்றது தான் காட்டன் துணிகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி கலர் போகுமான்னு ஒரு கண்டிப்பா ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். டார்க் கலர் நீங்க வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷ்ல கண்டிப்பா கலர் போகும், லைட்டா கலர் போகும். அதுக்கப்புறம் போகாது, அப்படியே ஸ்டாப் ஆயிக்கும்.
இந்த சாரிக்கு ஸ்டார்ச் போடணுமா வேண்டாமாங்கிற ஒரு டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஸ்டார்ச் போடணும்னா போட்டுதே யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமா ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டார்ச்சே வேண்டாம், நான் அப்படிதான் யூஸ் பண்ணுவேன், நீங்க அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சிலருக்கு வந்து அந்த மொட மொடப்பா இருக்கிறது பிடிக்கும், சிலருக்கு வந்து காட்டன் சாரினாலும் சாஃப்டா இருக்கிறதா பிடிக்கும். அதனால உங்க விருப்பப்படி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.